பெருமானாரின் பண்பியலை என்ன? எல்லா ஞானத்தையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தார். சூரத்து நிசாவிலே அல்லாஹ் சொல்றான், வல்லமக மாலம் தக்கும் தாலம், நபியே உங்களுக்கு அறிந்திராத அனைத்தையும் நாம் கற்றுக் கொடுத்தோம். அனைத்து விஷயத்திலும் கருவூலமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திகழ்ந்தார்கள். ஒரு வார்த்தை மொழிந்தாலும் அந்த வார்த்தையின் ஆழ அகல அர்த்தத்தை ஆய்வு செய்கிற ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. மனிதருக்கு ஏற்படுகிற இயற்கையான ஏற்படுகிற தும்மல், அந்த தும்மலில் கூட நபிகள் நாயகம் சொன்ன வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். இந்த வார்த்தை ரிசர்ச்சுக்குரிய ஒரு வேடாக, ஒரு ஆய்விற்கு உட்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தையாக இன்றைக்கு இருக்கிறது. அந்த அல்ஹம்துலில்லாஹ், இறைவா எல்லா புகழும் உனக்கு என்று சொல்லுங்கள் என்று நமக்கு பெருமானார் சொல்ல பணித்தார்கள் என்றால் அந்த வார்த்தையின் விளக்கம் என்ன? ஆய்வு செய்கிறார். நாம் பிறந்ததிலிருந்து நம்மோடு ஒரு உறுப்பு இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அது நின்றுவிட்டால் நாமோ உயிர் நின்றுவிடும். அதுதான் நம்முடைய இதயம். அந்த இதயம் ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நின்றுட்டு அடுத்து மறுபடியும் துடிக்கிறது. அப்பொழுது அது நாம் தும்முகிற வேளையில் தான் அந்த ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நிற்கிது. நின்றுட்டு அது அப்படியே போயிட வேண்டியதான். அந்த அல்ஹம்துலில்லாவோட முடிஞ்சுதான். அப்படின்னா அந்த நேரத்தில் ஏதாவது சொல்லுங்கள். அப்படின்னா அந்த மறுபடியும் அந்த ஹார்ட்டுடைய பம்பிங் வர்றதுக்கு ஏதாவது.